ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் நீங்க police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா நேரடியா போவேனா வீட்ல இருந்தே வந்து தமிழ்நாடு police வெப்சைட்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், online கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. நானுமே அந்த வீடியோ பார்த்திருந்தேன். அது உண்மைதான், நீங்க வீட்ல இருந்தே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நீங்க வீட்ல இருந்தே ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நேரடியா போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலைன்னா police வந்து அந்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதுக்கு தான் இன்னைக்கான பதிவு. கண்டிப்பா police ஆபீசர் வந்து நீங்க ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நேரடியா போய் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலைன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. ஏன் சொல்றேன்றது கேளுங்க. ஏன்னா நீங்க ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்க அதே ஆன்லைன்ல ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ்ல போனீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன ரிப்ளை கொடுத்திருக்காரு அந்த ஆபீசர்ன்ற விவரங்கள் தெரியும். இந்த விவரங்கள் நீங்க கம்ப்ளைண்ட்டை வீட்டுல உட்காந்துட்டே இருந்து கொடுத்துட்டு நேரடியா போகாம இருந்தீங்கன்னா அந்த ரிப்ளையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ரிப்ளையும் நடவடிக்கை எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஏன் சொல்றேன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதிய BNSS சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன் 173 சப்செக்ஷன் 1 அதே மாதிரி சப் கிளாஸ் ரோமன் லெட்டர் 2ல வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க ஆன்லைன்ல இந்த மாதிரி கொடுக்குற தகவல் எல்லாமே ஒரு மின்னணு தகவலா வந்து கன்சிடர் பண்ணிருப்பாங்க. இந்த மின்னணு தகவலை வந்து பாத்தீங்கன்னா புகார் கொடுத்த அந்த தேதியில இருந்து ஒரு 3 நாட்களுக்குள்ள நீங்க வந்து ஒரு கையொப்பம் இட்டு சம்பந்தப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அதை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாங்க. ஆனா நம்ம police ஆபீசர் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த 3 நாளுக்குள்ள போன் பண்ணி ரிட்டனா வாங்குறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. அவங்களுக்கு அங்க ஆன்லைன்ல இருந்து ஃபார்வர்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. அவங்க police ஸ்டேஷன் அவங்களுக்குன்னு ஒரு பணிச்சுமை, அந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை பெருசா கன்சிடர் பண்றது இல்லை. நீங்க என்னதான் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ் போனாலும் அது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஸ்டேட்டஸ் பெண்டிங் பெண்டிங் சொல்லி காட்டிட்டு தான் இருக்கும். நான் மேல பதிவிடுற பாருங்க, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்ப ஆச்சு, இன்னை வரைக்கும் ஸ்டேட்டஸ் பெண்டிங்ல இருக்கு, இப்ப வரைக்கும் அப்டேட் பண்ணல. சோ நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஆன்லைன்ல கொடுத்துட்டு டைரக்டா ஒரு 3 நாளைக்குள்ள போயிட்டு ஒரு ரிட்டர்ன்ல எழுதி, சார் நான் இந்த மாதிரி ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லி அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரையும் எழுதிட்டு அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வந்து ஃப்ரண்ட்ல பின் பண்ணி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதன் மேல ஒரு csr photo இல்ல FIR பதிவு செஞ்சோ போலீசார் வந்து நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ல என்ன யூஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கிடைச்சிருது. சோ டிலே ஆஃப் கம்ப்ளைண்ட் வராது. சோ இன்னைக்கு டேட்ல வந்து கம்ப்ளைண்ட் நடக்குது அப்படின்றத பட்சத்துல நீங்க வந்து ஒரு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு தெரிவிச்சிடுறீங்க அப்படின்றதுக்கு ஒரு ரெக்கார்டிக்கல் எவிடன்ஸா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி police வந்து csr போடல, எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்ற பட்சத்துல ஹையர் அபிஷியலுக்கு வந்து இது பண்ணி நீங்க ஒரு புகார் கொடுக்கறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா FIR டைரக்ஷனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதுதான் வந்து ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்டோட ப்ரொசீஜர். இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது போல புது புது தகவலை தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து நம்ம அடிப்படை சட்டம் அறிவோம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.